ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேற்று சண்டே அன்றைக்கி எடுத்தது. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அன்றைக்கி என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டே முக்கால் போல் தான் வந்து எழுந்துருச்சு. நேற்று நைட்டு அகஸ்தியர் பூஜைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு மூணு மணி போல் ஆயிடுச்சு. அதனால் வந்து நல்லா தூங்கியாச்சு. ஒரு ஒம்பது மணி போல் தான் நான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போதுமே எங்கே வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தாலுமே ஓரளவு கிச்சன் வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தாங்க வந்து போவேன். நேற்று வந்து கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. டப்பில் இருக்கிறது நேற்று ஈவினிங் விளக்கி வச்ச பாத்திரம். நைட்டு டிஃபன் வேலையில் வந்து முடிச்சுட்டு பாத்திரத்தெலாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாத்திரத்தை விளக்கிட்டு கவுண்டர் டாப் கஸ்டர் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வந்து நம்ம கோயில் கிளம்பலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால எதுவும் வேலை செய்யவும் வந்து தோணலை. நேற்று சாயங்காலமாக பசங்களுக்கு வந்து கேழ்வரகு மாவில் வந்து கேக் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு counter counter top gas stove எல்லாமே கழுவி விட்ருந்தேன் நினச்சிட்டு இருந்தேன். எதுவுமே வந்து பண்ணலை எல்லாம். அதனால தான் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு வந்து கிடக்குது. இது நேற்று ஈவினிங் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் அது கூட எடுத்து வைக்கலைங்க, எல்லாமே அப்படியே தான் வந்து வச்சுட்டேன். சரி, இன்றைக்கி சண்டே தானே, பொறுமையாக வந்து இன்றைக்கி காலையில் எல்லாமே வந்து பார்த்துக்கலான்ட்டு கொஞ்சம் அலுப்பு தான் அப்படியே விட்டாச்சு. காலையில் வந்து இன்றைக்கி சாதனாப்பா தான் காஃபி போட்டு வந்து எழுப்புனாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி வந்து ஒரு பலகாரம் செய்யலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். இது போன வாரம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில ஒரு நாள் வந்து செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே வந்து இன்றைக்கி நாளைக்குன்ட்டு வந்து செய்யறதுக்கே வந்து முடியல. சரி, இன்றைக்கி வந்து பசங்களும் இருக்கிறாங்க, அவங்களும் வீட்டில் இருப்பாங்க, இன்றைக்கி அதை பிளான் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து அரிசி ஊற வச்சிட்ருக்கேன். அப்படி அவங்க என்ன பலகாரம் வந்து கேட்டாங்க, என்ன செய்ய போகிறேங்கிறது நாளைக்கு வ்ளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு தான் தேவையான அளவுக்கு இட்லி ஊற அரிசி ஊற வச்சுட்டு இட்லிக்கு வந்து கையோட வந்து அதுவும் வந்து ஊற வச்சுட்டு நான் எப்போதுமே நாலு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து வந்து சேர்த்துப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து சும்மா அரிசி எடுத்து அளந்துட்டு இருந்தேன். இனிமேல் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஊற வச்சுக்கணும். அந்த பலகாரம்னு சொன்னாலைங்களா, அதுக்கு தேவையான கடலைப்பருப்பு பாசிப்பருப்பும் வந்து ஊற வைக்கணும். அது இப்போ ஊற வைக்க வேண்டாம், மதியம் சமையல் செய்யும் போது வந்து ஊற வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஓரளவு வந்து கெஸ் பண்ணியிருக்கலாம் நீங்கள் என்ன பலகாரம் செய்ய போகிறேங்கிறது. இருந்தாலும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க நாளைக்கு வ்ளாகில் வந்து பாருங்கள். இது எல்லாமே வந்து கழுவிட்டு க ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா டிஃபன் வேலையை வந்து பண்ணணும். இன்றைக்கி மேக்ஸிமம் சண்டே ஆனாலே பொங்கல் தான் வந்து பண்ணுவேன். இல்லைன்னா பூரி செய்வேன். பூரி செய்கிற மாதிரி இப்போ இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நேரமும் இல்லை. அதை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளி வெளியில் கடைக்கு வந்து கிளம்புற வேலைலாம் இருக்குது, நேரம் ஆகிடுங்கிறனால பொங்கல்னால் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். குக்கரில் வச்சு விட்டுட்டோம்னா வந்து முடிஞ்சிடும் வேலை. சட்னி கூட இன்றைக்கி அரைக்கல, அப்படியே சுட சுட வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு பொங்கல் மட்டும் வந்து குக்கரில் வச்சு விட போகிறோம். பொங்கல் வேலையை பார்த்துக்கிட்டே வந்து சிங்கில் கிடக்கிற பாத்திரத்தையும் விளக்கி வச்சிட போகிறேன். டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நான் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து கடைக்கு வந்து கிளம்புறோம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து சாதனா சொல்லிட்டேன், சண்டே அன்றைக்கி எனக்கு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் குழம்பும் வேணும்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து சிக்கன் வந்து வாங்கணும். அது இல்லாமல் என்னோடய ஃபோனுக்கும் வந்து சார்ஜ் கேபிள் வந்து வீணாக போயிடுச்சுங்க. கா கேபிள் வந்து வாங்கினேன். என்னோடய ஃபோனில் வந்து சுத்தமாக வந்து சார்ஜ் இல்லை, ஃபுல்லாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
அவருடைய ஃபோன்லேருந்து தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அந்தளவுக்கு அவருடைய ஃபோன் வந்து வீடியோ கே கேமரா வந்து குவாலிட்டி இருக்காது. என்னோடய ஃபோனும் அப்படியே அந்தளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் என்னதோட அவங்களது ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்க ஃபோனில் தான் இதை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். நானும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா வந்து கிளம்பி சிக்கன் வாங்குறதுக்கு போனோங்க. சிக்கன் கடையிலே வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. கொஞ்சம் க்யூவில் நின்று தான் வாங்குற மாதிரி இருந்தது. அப்புறம் அங்கே சிக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஃபோன் கடைக்கு தான் வந்திருந்தோம். கேபிள் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு இரநூறுவாய்க்கு ரேஞ்சில் தான் அந்த கேபிள் வந்து வாங்கியிருந்தோம். இப்போதைக்கு அதிகமாக காசு போட்டு வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. அதனால் கொஞ்சம் விலை கம்மியிலேருந்து என் ஃபோனுக்கு வந்து கேபிள் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து காய்கறிலாம் வந்து வாங்கலை. நேரம் ஆகிடுச்சி. காய்கறி வாங்கிட்டு போயிடலான்னு சொன்னாங்க. மார்க்கெட்டு ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால காய்கறி எதுவும் வந்து வாங்கலை. நேரம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சிக்கன் கடையில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஏன் ஆச்சுன்னா, அந்த கடை இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பத்து நாளைக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு கிலோ சிக்கன் வாங்கினா பத்து முட்டை வந்து ஃப்ரீன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்கு அங்கேயே போய் வாங்கிக்கலாமேட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு கிலோ தேவைப்படாது தான். இருந்தாலும் சரி பத்து முட்டை ஃப்ரீயாக கிடைக்குதே அப்படிங்கிறனால ஒரு கிலோவாக வாங்கிட்டு வந்தாச்சு. அது வந்து அப்படியே மூணாக பிரித்து சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் பிரியாணி கிரேவி வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பக்கம் வந்து பால் வச்சு விட்டுருக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சிட்டோம்னா அதை வந்து ஊறிட்டுருக்கும். அதுக்கப்புறம் காஃபி குடிச்சிட்டு பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே என்னென்ன தேவையோ சாதனை வந்து கட் பண்ணி தர சொல்லிவிட்டு மற்ற சின்ன சின்ன மே வேலை இஞ்சி பூண்டு அரைக்கிறது அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நான் வந்து சமையல் வேலை பார்த்துக்கிட்டே வந்து செஞ்சிட போகிறேன். இன்றைக்கி பௌர்ணமி வேறு, அது இல்லாமல் இன்றைக்கி நைட்டு சந்திர கிரகணம் வேறு. பௌர்ணமி அதுமா இன்றைக்கி எதுவும் ஏன் அதெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. என்னால் எனக்கும் என்னமோ என்னமோ சாப்பிடணும் போல தான் வந்து இருந்தது. சாதனா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து கேட்டுட்டேன். இந்த நாலு நாள் லீவில் பசங்களுக்கு எதுவும் வந்து நான் நான்வெஜ் எதுவும் செஞ்சும் கொடுக்கல. பரவாயில்லைங்க, நீங்கள் மட்டும் விரதமாக இருந்துக்கோங்க, நாங்கள் வந்து சாப்பிட தான் போகிறோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக சாதம் வடித்து தயிர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. இந்த அரிசி களையிற தண்ணியிலே தாங்க அந்த சிக்கனையும் வந்து ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு, அதாவது பிரியாணிக்கும் சாப்பாட்டுக்கும் அரிசி எடுத்து வச்சுருந்தேன். அந்த க அரிசி ரெண்டு த அரிசி கழுவுற தண்ணியிலேயே வந்து சிக்கனையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இந்தமாதிரி கழனி தண்ணியில் வந்து நம்ம சிக்கன் வாஷ் பண்ணும் போது அந்த அளவுக்கு வந்து கவுச்சி ஸ்மெல் வந்து ரொம்ப இருக்காது. அப்புறம் அடுப்பில் ஒலைய வச்சு விட்டுட்டு அவள் காஃபி எனக்கும் வெற்றி குட்டிக்கு தான் வந்து போட்டிருந்தேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கடகடன்னு சமையல் வேலையை வந்து பார்க்கணும். ஏற்கனவே வீட்டுக்கு வரத்துக்கு மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பசங்களும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சிருக்கிறாங்க. அவங்க எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வெற்றி மட்டும் தான் வந்து கொஞ்சமாக சாப்பிட்ருக்காங்க. சாதனா வந்து பொங்கல் வேணான்னு சொல்லிட்டு நேற்று செஞ்ச கேக்கு தான் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க ரெண்டு பேரும். சாதனாட்ட கட் பண்ணுறதுலாம் தேவையானதை எடுத்து கொடுத்துட்டேன். பிரியாணிக்கு மட்டும் வந்து டிவி பார்த்துட்டு இருந்து கட் பண்ணி கொடுத்துருவான். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம வீட்டில் நாலு தென்னை மரத்தில் ஒரு தென்னை மரத்தில் மட்டும்தாங்க வந்து இளநீர் வந்து நிறைய வச்சுருக்குது. நாங்கள் தேங்காவும் வந்து முத்த விட போகிறதில்ல, இளநீர் இருக்கும் போதே வந்து கட் பண்ணிடலான்ட்டு வந்து நினச்சிட்ருக்கோம். அது இன்றைக்கி வந்து அதை பெருக்கி புரண்டு கீழே இறங்கியிருக்கிறாங்க மூணு பேரும். கீழ் வீட்லேயும் வந்து ஆள் இல்லைங்க, ஊருக்கு போயிருக்கிறாங்க. சரி அவங்க வந்தால் அவங்களுக்கு மட்டும் வந்து பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு மூணு காய் வச்சுட்டு மற்றது எல்லாமே நாங்கள் வந்து பிரிச்சிட போகிறோம்.
அது எல்லாத்தையுமே பறிக்கிறீங்க? ஆ,
அலக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அலக்கு இல்லாமல் அலக்கு ஒன்று வாங்கணும், கத்தி ஒன்று வாங்கணும், கத்தி ஒன்று வாங்கணும் மெயினாக. மட்டையெல்லாம் ரெண்டு மூணு மட்டை கழிச்சு விட்டுறலாங்க. எத்தனை இளநீ பறிச்சிருக்கு? ஏ இலை இன்னொன்று பெரிய அஞ்சு இளநீ பறிச்சிருக்காடி. Super super. சாயங்காலம் கத்தி வாங்கிட்டு வந்துடலாம். ஆமாம், அதில் வச்சுட்டு விளையாடாத, பார்த்து பார்த்து போகிறோமே, மேலே விழுந்துருப்போது. ஏன் சூடாக இருக்கு ஃபோனு? ஏ கரண்ட் போச்சுடி. ஃப்ரிட்ஜு தான் இந்த கரண்ட்டு போனால் வந்தால் தான் சவுண்டு கேட்குது.
Namely the Central Highlands.
அப்புறம் மீஷோவில் வந்து நான் ஒரு சாரீ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அது வந்து இப்போ தான் வந்தது. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் டைம் இருக்கிறதுனால வந்து பிஃபோராகவே வந்து வந்துருச்சு. வாங்கி வச்சுட்டேன். கரண்ட்டு வந்து போயிடுச்சுங்க. கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டோம்னா வேலை முடிஞ்சதுமே சாப்பிட வேண்டியதான். காலையில் உன்னை சாப்பிட சொன்னால் பொங்கல் செஞ்சு வச்சிருக்கிறேன் சாப்பிட்டு சொல்லிட்டு போனால் கேக்கை சாப்பிட்டுட்டு லேட்டாக எழுந்துச்சு கேக்கை சாப்பிட்டு இப்போ பசிக்குது பசிக்குதுங்கிறீங்க. அப்புறம் சரி நான் அவசர அவசரமாக சமைக்க வேண்டியதாக இருக்குது. கொடுக்கலையா டேடி? கொடுக்கலாமா கேக்கு? உங்களால அவசர அவசர அவசரமா சமைக்கிறேன் பாரு. அம்மா வெளியில போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இல்லாம சமைக்க வேண்டியதா இருக்கு. போ இளநீ குடிச்சிட்டு வா. இதே வரேன், இது அடுப்புல போட்டுருக்கடி, கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு வரேன். சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்த உடனே ரெஸ்ட் எடுக்கிறேங்க. உடனே சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டயர்டாக தான் வந்து இருக்குது. இருந்தாலும் சமையல் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ரெடியாக வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு தான் கடகடன்னு வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வெளியில் வந்து இளநீ வெட்டிகிட்ருக்குறாங்க. கத்தி வந்து வச்சுருந்தாங்க. கத்தி எப்படி தான் வந்து மிஸ் ஆச்சுன்னே தெரியல, தொலைஞ்சு போச்சு. அப்புறம் பா கூட்டுற பாப்பா வீட்டில் போய் தான் வந்து கத்தி வாங்கிட்டு வந்து தான் வந்து இளநீ வெட்டிகிட்ருக்குறாங்க.
அவன்கிட்ட கூடாது.
கம்மி இனிப்பா இருக்காடி. கம்மிங்க தண்ணி கம்மிங்க. ஆ ஏன் காலையில் வரல? வந்தியா? ஆமா நான் ஆமா லேட்டாக இருந்துச்சுனாலே வந்துட்டு போயிட்டியோ? சரி சரி.
இது அக்காக்கு.
இது இருந்தா நீ குடி ஃபர்ஸ்ட், நீ குடிடி தங்கம். என்னடி எனக்கு காதுல விழல. வெயில் இல்லை, காலையில் செம வெயிலாக இருந்தது, ஆனால் இப்போ வெயில் இல்லை. இந்தாண்ட போட்டுரு, இப்படி போட்டுரு, வெறிய விட்டுக்கலாம். நல்லா இருக்காடி.
தம்பி ஸ்பூன் எடுத்துட்டு வா.
எங்க வழுக்கையா இருக்கா? எப்படி இருக்குங்க? வழுக்க தானே? வாவ்,
எனக்கு இல்ல இருக்கிறது தாங்க. இதை காட்டிக்க.
உனக்கு என்ன இளநியோ அதுதான்.
அவ பெருசா இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை கேட்கறேன். கொடுங்க, குழந்தை என்ன கேக்குதோ கொடுங்க.
ஸ்பூன் எடுத்துட்டு வா.
அப்புறம் அவ வேணும்பா பெருசா. ம் ரெண்டுத்துக்கும் ஒரே சைஸ் எடுக்க வேண்டியதானே?
ஆமா இல்லையே,
கரெக்டாக நான் ஸ்டேஜுக்கு வெட்டியாச்சுல. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா தேங்காய் இருக்கும்.
இருக்கே ஸ்பூன் இல்லாம.
ஏய் சாதனம் நிறையா இருக்கு.
ஏய் சாதனாக்கு மட்டும் நிறைய வந்திருக்குடி.
அச்சோ,
வா. ஏய் அடுத்தது எனக்கு எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா? அடுத்த நீ
ஸ்பூன் எங்க?
எதுக்கு ஸ்பூன்?
என்ன இருக்கு?
ஸ்பூன் எடுத்துட்டு வாயேன், அப்பதான் சுரண்டி தருவோம்.
நீ குடி, நீ குடி. ஸ்பூன் எடுத்துட்டு வாமே, இதா இருக்கு.
போ,
அவன் ஃபர்ஸ்ட் சொரண்டி கொடுத்துருங்க. வாவ் செம்மையா இருக்குடா.
என்ன
கொஞ்சம் தாண்டி இருக்கும். நான் அம்மா அதை வெட்டும் போது தரேன்.
அப்படியே காமி வாயில வச்சுட்டு இந்த தோலுமை மட்டும் துப்பிடு, தேங்காய் தின்னுட்டு.
அம்மா அதை வெட்டுவாங்களா? அம்மா அதை தரேன். அது ஒன்றும் இல்லை, அதை கடிச்சு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு பிளேட் எடுத்தா அப்போ, பிளேட் எடுத்தா ஓடு போ, பிளேட் எடுத்தா.
என்ன பிளேடு கையே இருக்கிட்டான்.
சரி அதுலேயே கொடுத்துருங்க, அவன் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு. கை கழுவுனியா இல்லையா?
இல்ல
போ போ போடா.
ஸ்பூனுக்கு.
ம் கலரி விடுறா. கரண்ட் வந்துச்சா? கலரி விடு, கலரி விடு. ஆ கலர் போடு போடல இன்னைக்கு. நான் நான் கலர் போடுறே போடலடா அன்னைக்கு. வேணாம் விடு. அப்ப எடு, நீயே போடு. உனக்காக பொண்ணு மடி.
இன்றைக்கி சமையல் செய்கிறது எதுவுமே வந்து வீடியோ எடுக்கலைங்க. வீடியோ எடுத்துகிட்டு சமைச்சோம்னா இன்னும் ரொம்ப லேட் ஆகிடும். ஏற்கனவே பசங்க ரொம்ப பசிக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து நான் சமைக்கிறது எதுவுமே வந்து வீடியோ எடுக்கலை. ரொம்ப சும்மா அப்பப்போ மட்டும் லைட்டாக ஒரு கிளிப்பிங் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அப்படியே சமைக்கும் போது அப்படியே லைட்டாக கேஸ் ஸ்டவ் மட்டும் வந்து தொடச்சி தொடச்சி விட்டுட்டு சமைச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரே நைட்டுக்காக வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து கழுவி விட்டுக்கலான்ட்டு இருக்கேன்.
செம்ம டேஸ்ட் அடித்தாங்க.
ஆனா என்னோடது மட்டும் லைட்டா இனிப்பு வந்துச்சு. அம்மா எனக்கு அது மட்டும் தரீங்களா?
ஒன்றும் இல்லை, எல்லாம் தண்ணி தான்.
அந்த தேங்காய் அவன்கிட்ட கொடுத்துருங்க. அவங்களுக்கு வந்து தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும். எங்களுக்கு தான் biryani, chicken gravy, chicken gravy sixty five, onion raita, கேரட்டும் போட்டிருக்காங்க. முட்டை வேக வச்சுருக்கேன், சாதம் வடிச்சிருக்கிறேன். நைட்டுக்கு சேர்த்து தாங்க வந்து செய்கிறேன். சாதம் மீந்தா கூட நைட்டுக்கு வந்து எடுத்துக்கோங்க பசங்க. பிரியாணி சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. பிரியாணி பாருங்க, கொஞ்சம் கூட வந்து அடி பிடிக்காம நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குது. பிரியாணி நல்லா சூப்பராக வந்துச்சு, அடி பிடிக்காம. சாதம் வந்தது பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வருதுன்னு சொன்னாலேங்களா, அதில் வந்து நான் முட்டை போட்டிருக்கனால தான் வந்து ஒட்டாமல் வருது.
முட்டை போடலனாலுமே ஒட்டாமல் வரும். அதை நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ சாப்பிட வேண்டியதான் டைம் ஆயிடுச்சு.
இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மீன் வறுவல் எதுவாக இருந்தாலுமே கடைசியாக தாங்க வந்து போடுவேன். அப்போ தான் வந்து நல்லா சுட சுட இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ்ல நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். சமைச்சதுமே சாதனம் எல்லாத்தையும் கொண்டு வந்து எடுத்து அந்த ஹாலில் வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா இளநீ வந்து ஒரு பன்னெண்டு இளநீ கிட்ட வந்து வெட்டினாங்க. இன்னும் ஒரு மூணு இளநீ அப்படியே மரத்துலேயே விட்டாச்சு. க கீழ் வீட்டில் வந்தால் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. காலையில் ஒரு ஒம்பது மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சி விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து கண்டினியூவாக வேலை இருந்துகிட்டே இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக தாங்க வந்து இருக்குது. நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் ஈவினிங் போல் வந்து அந்த பலகாரம் பண்ணுற வேலையை வந்து பார்க்கணும். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அது நாளைக்கு விளாகில் வந்து பார்க்கலாம். இந்த விளாக் இன்றைக்கி இதோட வந்து முடியுது.